என்னை பற்றி தான் காலையிலேருந்து தப்பு தப்பாக சமூக ஊடகங்களில் மானங்கெட்ட திமுக அரசு சித்தரிச்சிட்ருக்கு. ஒரு பொண்ணை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். திமுக கைக்கூலி ஆளுங்க ஒருத்தவங்க உள்ளே இருந்து வீடியோ எடுத்து ரொம்ப தப்பு தப்பாக சித்தரிச்சிட்ருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். Tiruchengode லேருந்து நான் தான் முனிராபானு பேசுகிறேன். நான் நாமக்கல் கிழக்கு மாவட்ட மகளிர் அணி தலைவியாக இருக்கேன். என்னை பற்றி தான் காலையிலேருந்து தப்பு தப்பாக சமூக ஊடகங்களில் மானங்கெட்ட திமுக அரசு சித்தரிச்சிட்ருக்கு. ஒரு பொண்ணை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இங்கே ஒரு தப்பு நடக்க இருந்தது. அந்த தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி என் வீட்டில் தெரியப்படுத்தி அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து அந்த தப்பை கண்டித்து பேசிகிட்டு இருக்கிறப்ப திமுக கைக்கூலி ஆளுங்க ஒருத்தவங்க உள்ளே இருந்து வீடியோ எடுத்து ரொம்ப தப்பு தப்பாக சித்தரிச்சிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் தலைமையிடத்தில் தெரியப்படுத்தியிருக்கோம், தளபதிக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம். ஆனந்த் சாருக்கு கண்டிப்பாக பணி நீக்கம் செய்யறதா உறுதி கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரியும். இதை நாங்கள் சட்ட ரீதியாக ஃபேஸ் பண்ணிக்கிறோம். இது ரொம்ப இந்த வீடியோ வைரல் படுத்த வேணாம். எங்களுக்கும் குடும்ப பிள்ளைங்க எல்லாருமே இருக்குது. தப்பு தப்பாக தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் ரொம்ப ஷேர் பண்ண வேணாம். எங்களுக்கும் இந்த நடந்த சம்பவத்துக்கும் தளபதிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. திமுக இந்த மாதிரி இழிவான ஒரு அரசியல் பண்ண வேணான்ட்டு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறோம். உங்கள் வீட்லேயும் குடும்ப பெண்கள் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க. எல்லாத்துக்கும் இந்த நிலைமை உங்களுக்கும் வரும். அதனால் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வந்து ரொம்ப தப்பாக சித்தரிக்க வேணாம். இந்த தளபதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கண்டிப்பாக 2026 தளபதி ஆட்சி அமைப்பார். நீங்கள் இந்த மாதிரி தப்பு தப்பாக சித்தரித்தாலும் கண்டிப்பாக தளபதி ஆட்சி அமைப்பார்.
छोड़ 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 छोड़।
உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன்னு தெரியும். உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன்னு தெரியும்.
போறேன்னு பாக்குறேன், வா.
நான் உங்க மேல எவ்வளவு கல்யாணம் பண்ணிருக்கணுமா? யோ, இதெல்லாம் என்னய்யா இது? உன்னை அடிச்ச தோட்ட போடுறியா? ஏன் அவன் வாழ்க்கை கெடுக்கிற? என்னையா புடுங்குற வேலை? போலீஸ் சொல்லுங்க, நீ அங்க வந்து உட்கார்ந்து. ரவ வெளியில விட மாட்டேன். நான் வெளியே விட மாட்டேன்.
ஆஹா, வெளிய விடாதீங்க, கம்முனு இருங்க அக்கா. அது கையெல்லாம் வைக்காதீங்க மேல, கையெல்லாம் வைக்காதீங்க.
நான் வெளியே விட மாட்டேன். வெளியே விட மாட்டேன்.
பாவா குமார் இன்னும் கைசா கல்ல கட்டிட்டப்பா, கைசா கல்ல கட்டிட்டா.
ஏயா என்னய்யா?
ஏய், அவனை ஏன் அடிக்கிற? இவனை இவ்வளவு போட, இவ்வளவு அடி. இவன்ட்ட பேசு.
ஏய் தாய் தாய் கேட்காமா?
நின்னுட்டு இருக்கா பாரு, எப்படி நின்னுட்டு இருக்கா பாரு.
உனக்கு எதுக்கு இந்த வேலை?
ஆம்பளை கூப்பிடு, வந்தா போயிடுவானா?
உனக்கு எதுக்கு இந்த வேலை?
உங்களை
என்ன வேலை பண்ணிடுவியா?
அதான் சொல்றேன்.
இல்லைங்க, பிரச்சனை தான் ஏன் சொல்லுங்க.
பிரச்சனையா?
நீங்க தான் வந்தீங்களா?
பிரச்சனையா?
அப்ப நான் வரவே இல்லைண்ணா.
நீ வந்து எவ்வளவு நேரம் ஆகுது நான் சொல்லட்டுமா?
நான் உண்மையில வரவே இல்லைண்ணா. அப்ப நான் வரவே இல்லைண்ணா உண்மையிலுமே.
நீ ஐயோ, உன் வண்டி வந்தது யார்?
ஆனா ரைட்டு தான்.
வண்டி டிரைவர் இருந்தாரா?
இல்லண்ணா,
வண்டி தானா வந்துருச்சா? எப்ப வந்த என்ன பண்ணேன்னு நான் சொல்றேன். நேரா வரீங்க, பெங்களூர் பேக்கரி நிக்கிறீங்க, என்னை பாத்தீங்க.
நான் சத்தியமா பார்க்கவே இல்லைண்ணா.
நீ பாக்கலன்னு எனக்கு தெரியும். என்ன பாய் அங்கிருந்து வந்தாரு, நான் அப்ப தம்பியை கூட்டி எதிர்ச்சியா வந்தேன். ஏன்னா அண்ணன் வந்ததெல்லாம் எனக்கு தெரியும். அங்கிருந்து வந்தாரு, பேக்கரி பெங்களூர் பேக்கரி நின்னாரு. வண்டி இப்படி இங்க வந்து இங்க கறி கடை நின்னா அப்படி நேரா போய் அப்படி வந்து உள்ள வந்துட்டாரு. சரிங்களா? நான் வந்து அம்மாவை எழுப்புறேன். அம்மா காய்ச்சல் கம்பவுண்டு கூப்பிட்டாரு, ஊசி போட வந்தேன். வந்துட்டு பார்த்தா இவர் வண்டி நின்னுது. எதுக்கு ஒரு நேரத்துல வண்டி நிக்குது அம்மா?